Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான ஈஸியான சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு செய்ய போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவையான புளி சாதம். புளி சாதம் யாருக்கு தாங்க பிடிக்காது, சூப்பராக பிடிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமான rasam sadam. ரசம் சாதமும் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரெண்டுமே ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் லஞ்சுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான சாதம்னு நான் சொல்லலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சாதத்துக்கு புளி சாதத்துக்கு அரிசி வந்து களைஞ்சு அடுப்பில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு சாதம் வடித்து எடுத்துக்க போகிறேன். அது சாதம் வெந்துட்டுருக்கட்டும் ஒரு சைடில். இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி, அதாவது மல்லி தனியா விதைகள் இருக்குல்ல, அது சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு பொன்னிறமாக வர்றது மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதே அடு அதே பாத்திரத்தில் தான் சேர்த்துக்க போகிறோம். அதுவும் இந்த மாதிரி நல்லா செவந்து வந்தோடனே வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்காம தான் இதை நம்ம நல்லா அந்த மாதிரி வறுத்தெடுக்க போகிறோம். மறுபடியும் அதே அட அதே பாத்திரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் சேர்த்துட்டு அதையும் நல்லா அந்த மாதிரி பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஒரு பொருளாக நான் ஏன் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறேன் அப்படின்னா அப்போ தாங்க கரெக்டான அளவில் அது வ வறுவடைஞ்சு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக பொன்னிறமாக வந்தோடனே அதையும் வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்க போகிறேன். இது வறுத்தது எல்லாத்தையுமே ஒரே பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, இது ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க சாதத்துக்கு, ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. அதையும் நல்லா படபடன்னு வெடிக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு பொரிய விட்டு வேறு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கிற கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கோ ரெண்டு கொத்தளவுக்கோ போட்டுக்கலாம். அது நம்மளுக்கு விருப்பம் போல தான், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுவும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வந்தோடனே அதையும் நம்ம பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தது எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது. அதாவது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து சூப்பராக ஆற வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம வந்து நல்லா பொடிச்சு வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ அது இப்போது ஆறுற டைங்களில் என் கையில் ஒரு கை நல்லா இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா புளி வந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். லேசாக வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்துடும். சாதம் வெந்துருச்சு, நான் வடித்து எடுத்துக்கிறேன். சாதம் வந்து வடிக்கும் போது கொஞ்சம் விதையாக இருக்கிற மாதிரி, அதாவது ரொம்ப குலைவாக வடிச்சிடாதீங்க, அப்போ புளி சாதம் கலரும் போது நல்லா இருக்காது. ஒரு முக்கால் பக்குவம் வேக வச்சுட்டு அது நல்லா வடித்து ஆற வச்சுக்கலாம் வேறு பாத்திரத்தில். புளி நல்லா கரைச்சி வச்சுட்டேன். புளி கரைச்சதுக்கு அப்புறமா நம்ம இப்போ வறுத்து வச்சுருந்த பொருள் எல்லாத்தையுமே இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் மிச்சமாயிட்டாலும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு, நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து புளி மண்டி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு இது ஒரு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. புளி சாதத்துக்கு எண்ணெய் கொஞ்சம் நல்லா தாராளமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அது நல்லா இந்த மாதிரி படபடன்னு போட்டு பொரிஞ்சிட்டே வரும். இப்போ வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சேர்த்துக்கலாம். அஞ்சாறு மிளகா வந்து அந்த காம்பு எடுத்துகிட்டு போடுங்க. இன்னொரு அஞ்சாறு காம்பு எடுக்காமல் அப்படியே போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா அது ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த மிளகா வந்து பார்த்திங்கன்னா அது கலரே அப்படியே மாறி வரும் அந்த எண்ணெயில், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் தாளிப்புக்கும் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் எண்ணெயில் வந்து நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. இதெல்லாமே கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு தாங்க நான் அந்த மாதிரி நல்லா வறுக்கிறேன். அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செய்யும்போது நல்லா வந்து அது பொன்னிறமாக ரொம்ப வந்து சூப்பராக அது ரெடி ஆகும்போது நமக்கு அந்த சாதம் சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொப் க ஒரு கொத்தளவுக்கு என் கையில் வந்து ஒரு கை அளவுக்கு நல்ல பச்சை கருவேப்பிலையாக அது மாதிரி உருவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட வாசனை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த புளி சாதத்துக்கு இந்த மாதிரி சேர்க்கும்போது. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பருப்பெல்லாம் நல்லா வந்து செவந்து வந்துருச்சுன்னு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயம் வந்து கொஞ்சம் உங்கள் ஜாஸ்தியாக சேருங்க பெருங்காய பவுட்ரு. அப்போ அந்த புளி சாதத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கோவில்கள்லாம் சாதம் பண்ணும் கொடுப்பாங்க இல்லையா புளி சாதம்லாம், அப்போ வந்து இது எப்படி செய்வாங்க இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அவங்க இதெல்லாம் மெத்தடில் பண்ணும்போது அதனால தாங்க இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அதில் அந்த சக்கையெல்லாம் இல்லாமல் நல்லா அதை இருத்துட்டு அதில் சேர்த்துட்டு நல்லா வந்து இது கொதிக்க விட்டுற போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் அந்த புளியோட அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும். இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் போது கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சாதம் வந்து நான் நிறைய கலர்றேன், ஒரு ஒரு கிலோ அளவுக்கு ரைஸில் கலர்றதுனால நமக்கு அந்த சாதம் வந்து நல்லா மஞ்சள் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் புளி சாதத்துக்கு மஞ்சத்தூள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நான் அதை எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேங்க. மிச்சம் எதுவும் வைக்கல. ஏன்னா நான் நான் வந்து சாதம் நிறைய வந்து கலர்றதுனால எனக்கு இது கரெக்டான அளவாக இருந்தது. ஒரு கிலோ அரிசி செய்கிறீங்க, இப்போ ஒரு சப்போஸ் ஒரு டம்ளர் செய்கிறீங்க அப்படின்னா நம்ம அந்த பொருட்களை வந்து கம்மி பண்ணிக்கலாம். நிறைய செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பொடியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட அந்த புளி தொக்கு பார்த்திங்களா நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து கலக்கும் போதே நல்லா வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ நம்ம வந்து உப்பு மட்டும் தான் சேர்க்கணும். ஏன்னா சாதத்தில் வந்து நீங்கள் உப்பு சேர்த்து வடிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துட்டு சேருங்க. நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்கல, அதனால இதில் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. நான் என்னோடய கையில் ஒரு கை இருக்கும், அதாவது என்னென்னா இந்த ஒரு ஸ்பூன் படி பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சாதத்துக்கு போட்டு கலர்றதுக்கு இந்த உப்பு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ சாதம் வந்து நான் நல்லா வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுட்டேன். அப்போ தான் வந்து சாதம் உடையாமல் வரும் இல்லையா, அதுக்காக. இப்போ நம்மளோட புளி தொக்கு இருக்கு இல்லையா, நம்ம அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அரிக்கரண்டி மாதிரி உள்ள கரண்டி எடுத்துக்கோங்க. குழிக்கரண்டி இருந்துச்சுன்னா சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று உடஞ்சிக்கும். இந்த மாதிரி மெல்லிசான கரண்டி இல்லைன்னா தோசை கரண்டி இந்த மாதிரி கரண்டியில் வச்சு நீங்கள் இப்படி கலந்து எடுக்கும்போது நல்லா எல்லா இடமும் ஈக்குவலாக அந்த தொக்கு வந்து நல்லா ஒட்டிக்கும், சாதம் உடையாமலும் வரும். அடுத்து ஒரு பத்து நிமிஷம் சென்றோ இல்லை அரை மணி நேரம் சென்றோ நீங்கள் சாதத்தை அப்படியே எடுக்கும்போது ஒரு ஒரு சாதமும் அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக வரும். அந்த மாதிரி தாங்க செஞ்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா கலந்துட்டேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் நல்லா வாசனை கம கமன்னு ஒரு புளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க லஞ்சு கூட நீங்கள் கொடுத்து விடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான புளி சாதம் ரெடி. அடுத்து நம்ம ரச சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு அதை சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுக்கிறேன். அது ஊறிட்டுருக்க அந்த டைங்களில் ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து பார்த்திங்கன்னா வரமல்லி ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், குருமிளகு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டாச்சு. அப்போ வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பொருட்கள் சேர்த்துட்டு நல்லா தட்டிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து அதை நல்லா நான் கரைச்சிக்க போகிறேன். எதுக்கு ரெண்டு கிளாஸ் அப்படின்னு அளந்து சேர்க்குறேன் அப்படின்னா க பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. இந்த மாதிரி வந்து கிளாஸில் அளந்துட்டு சேர்த்துட்டு நல்லா புளியை கரைச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம சாதம் பண்ணுறது குக்கரில் தான் இன்றைக்கி நான் அந்த ரசசாதம் பண்ண போகிறேன். அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டதுக்கப்புறமா கடுகு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துட்டு அது நல்லா வந்து பொரியட்டும். அந்த பொரியிற டைத்துக்குள்ளே காஞ்ச மிளகாய் அஞ்சாறு உடச்சி போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இதில் அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒன் அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். அது நல்லாயிருக்கும், சாதம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காண்டி இப்போ நம்ம அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பொருட்கள் தோலோடவே நல்லா தட்டிட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி விடும்போது அந்த சாதம் வந்து நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். இந்த பூண்டு வதங்கும் போதே பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே ஒரு நல்ல ஒரு கம கமன்னு ஒரு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு சாப்பிடணும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு பசி தூண்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா அந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பொடி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். தனியா, சீரகம், குருமிளகு எல்லாம் நம்ம நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கரெக்டாக இருக்கும். சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்தேன். ஆனாலும் வந்து அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு கலரும்போது தக்காளி வந்து நல்லா மசிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து கரெக்டான அளவாக இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியான எண்ணெய் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் சென்று பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா நமக்கு மசிஞ்சிரும். அது மசிகிற அந்த அந்த டயத்துக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நமக்கு அடுத்து என்ன பொருள் சேர்க்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இது போதும், கரெக்டான அளவு தான். இப்போ இதில் வந்து நம்ம அடுத்து நம்ம பெருங்காய பவுடர் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ரச சாதம் அப்படிங்கிறதுனாலே வந்து பெருங்காய பவுடரோட ஃப்ளேவரும் கொஞ்சம் நல்லா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதை நல்லா வடிச்சிட்டு இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருந்தேன், அது கணக்கில் வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு அடுத்து தண்ணி சேர்க்குறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மிச்சம் நான் எவ்வளோன்னா ஒரு இன்னொரு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். மொத்தம் நாலரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து நாலரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு கிளாஸ் தான் அரிசி. அதில் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ரெண்டு பருப்பையும் சேர்த்து அளந்தோம் அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் வரும். ஒன்றரை கிளாஸ்ன்னு பார்த்திங்கன்னா நாலரை கிளாஸ்லேருந்து அஞ்சு கிளாஸ் தண்ணி. இப்போ வந்து ரசம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நுரக்கூட்டி வரும்போது நம்ம கொத்தமல்லி தலைகளும் வந்து கட் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா போட்டதுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு நம்மளோட அரிசி வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பும் ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டுருக்கு. தண்ணி எதுவும் இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம வந்து அரிசி இந்த பருப்பை மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணியெலாம் நம்ம அளந்துட்டு சேர்த்துருக்கோம். ரச சாதம் அப்படின்னாலே கொஞ்சம் குலைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் சப்போஸ் ஒரு கால் கிளாஸ் அரை கிளாஸ் கூட போனாலும் பயப்படாதீங்க, சாதம் வந்து நல்லா குலைவாக இருக்கும். ஒரு சில அரிசி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து குழஞ்சிரும். ஒரு சில அரிசி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வேகும். அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசிலேயே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதுபடி பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் எப்பவும் சாதம் செய்வீங்க இல்லையா, அந்தளவு பார்த்துட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நாலு விசில் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. நான் இது கூட உப்புலாம் சேர்த்துருந்தேன், பார்த்துட்டு நீங்களும் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போது வந்து சாதம் வந்து அப்படியே வெந்து நல்லா குழைவு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கரண்டி வச்சு நல்லா அந்த மாதிரி குழிக்கரண்டி வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. மேலே வந்து அப்படியே முழு சாதமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. கரண்டி வச்சு இப்படி இப்படி கலந்ததுக்கப்புறமா நல்லா உடஞ்சிட்டு சாதம் நல்லா குழைவாக சூப்பராக எடுத்து வச்சோம் அப்படின்னா எல்லாருமே அப்படியே விரும்பி விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பராகிடுச்சு. வாசனை வந்து அப்படியே கம கம கமன்னு இருந்ததுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் பொரியல் எது வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பருப்பு துவையல் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாய் கசப்பாக இருக்குது, டேஸ்ட்டே தெரியல, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க உடம்பு சரியில்லாதவங்க இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சாப்பிடுவாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரச சாதம் வச்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.